நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி தான் விட்டுருக்கேன். வெளியே நாய்ஸை பாருங்க, இன்ஜின் நாய்ஸ் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு. ஒரு டைம் தான்ப்பா நான் என் லைஃப்ல நான் ஒரு வண்டி எடுத்து ஜம்முன்னு ஓட்ட போறேங்கிறவங்க அந்த வண்டி எடுத்துருங்க.
I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats.
Smart hybrid system ZDI plus.
Baby's bad, oh baby's hella.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் மாருதி சுசுகி எர்டிகால ZDI கிடையாது, ZDI plus இருக்கிறலே top end model smart hybrid system சொல்லுவாங்க. மைலேஜ் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதுவும் டீசல் ஏற்கனவே மைலேஜ் எர்டிகானாலே மைலேஜ் தாறுமாறுன்னு சொல்லலாம். அதுலேயும் ZDI plus smart hybrid சிஸ்டத்தோட இருக்கு. மைலேஜ் சொல்லவா வேணும், சும்மா தாறுமாறாக கிடைக்குன்னு சொல்லலாம். ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். இந்த வண்டி மகாராஷ்டிரால இருந்து இங்கே வந்திருக்கு. அந்த சிங்கிள் ஓனர் எடுத்துட்டு போனாங்க, மகாராஷ்டிரால தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இங்கேருந்து சென்னையிலேருந்து ஸோ மகாராஷ்டிராவில் தான் ஒர்க்கிங். அங்கேருந்து அந்த வண்டி வந்து டேரெக்டாக நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன் ஷோரூம்லேருந்து ரவியனை போய் எடுத்துகிட்டு வந்திருக்காப்ல. கிட்டத்தட்ட 1350 கிலோமீட்டரு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு, நம்ம தென்காசிக்கு இங்கே வர்றதுக்கு 1350 கிலோமீட்டரு வெறும் 7000 ரூபா டீசலில் வந்திருக்கு. நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க என்ன மைலேஜ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் கலர் எலிஃபென்ட் கிரே கலர்ல சும்மா ஜம்முன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ZDI plus அப்படிங்கிறதுனால அலாய்வில் வந்துடும், ABS வந்துடும், ஏர் பேக் வந்துடும், குரோம்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. மிரர் பாருங்க, மிரர்லேயே வந்து இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து இதுலேயே வந்து வந்துடும். இது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஒரு லைட் செட்டப்லாம் கொடுத்துருப்பாங்க, அது நல்லா இருக்கும். ரன்னிங்ல நம்ம வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கும்போது ஸோ இந்த லைட்ஸ், இந்த இடத்துல ஒரு லைட்ஸ் வரும், அப்படியே அழகா அடிக்கும், சூப்பராக இருக்கும். ரிவர்ஸ் பொறுத்தளவுக்கு ரிவர்ஸ் சென்சார்ஸ் வந்துருது, ரியர் டிஃபாக்கர் வந்துருது, பேக் வைப்பர் வந்துருது. ரிவர்ஸ்லேயே நம்பரும் ஹைலைட்டுங்க, 86 87 அடுத்தடுத்த நம்பரா பேக் பம்பரோட. வாங்க பூட் ஸ்பேஸை பாருங்க. 7 சீட்ரு ஒரு டைம் தான்ப்பா நான் என் லைஃப்ல நான் ஒரு வண்டி எடுத்து ஜம்முன்னு ஓட்ட போறேங்கிறவங்க அந்த வண்டி எடுத்துருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். வண்டி அந்த அளவுக்கு ஒர்த்தபிளா இருக்கும். நம்ம கொடுக்குற காசுக்கு வேல்யூ இருக்கிற மாதிரி வேணும்னா நீங்க எர்டிகா வந்து எடுத்துடலாம். Smart hybrid system ZDI plus, back spoiler முதற்கொண்டு வந்து வந்துருது. சென்டர் சீட்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. 2016 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்களேன், தரமா இருக்கும். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மார்ட் கீ வந்துருதா, பட்டன் ஸ்டார்ட்டு, பட்டன் ஸ்டார்ட்டோட வந்து வந்துருது. ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டச்சு செட்டு, ஆடியோ அப்படி இருக்குங்க. மாருதி சுசுகியோட இன்பில்ட் ஆடியோ, ப்ளூடூத்தில் ஆடியோ கனெக்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, உள்ள இருந்தா மினி தியேட்டருக்குள்ள இருந்த ஃபீல் வந்து இருக்குங்க. அதுவும் இந்த ஸ்டீரிங்லாம் பாருங்க, லைட் யூசேஜ் வண்டி தான். அங்க பாருங்க, அப்படியே ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணிடுவோம்.
லைட் யூசேஜ் தாங்க. இந்த ஸ்டீரிங் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு யூசேஜ் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்மால் யூசேஜில் ஒன்று வண்டி அந்த அளவுக்கு நல்லா ஒரிஜினாலிட்டியாக உள்ள டச்சு செட்டு எல்லாமே போட்டு பக்காவாக வச்சிருக்காங்க. பட்டன் ஸ்டார்ட் இந்த மாதிரி ஸ்மார்ட் கீயோட 2016 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 2016 மாடலுக்கு நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்குற ரெடியாக இருக்கிறாங்க. 5 to 5,50,000 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே எலிஜிபிள் பண்ண முடியும். ஸோ எங்க இருந்து நீங்க கேட்டாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. எர்டிகா லவர்னா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே சேவ் பண்ணிட்டு டேரெக்டாக வந்துருங்க, உடனே எடுத்துருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு லைட் யூசேஜ் வெஹிக்கிள் உள்ளே அந்த மாதிரி இருக்கு. வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி தான் விட்டுருக்கேன். வெளியே நாய்ஸை பாருங்க, இன்ஜின் நாய்ஸ் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு. நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்கு. ஒரு 50 to 60% மேலேயே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம்ல ரெடியாக இருக்கிறாங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க.